வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி லாங்குவேஜில் union பற்றி பார்க்க போகிறோம். Union ஸ்ட்ரக்சர் மாதிரியே தான் ஒரு காம்ப்ளெக்ஸ் டேட்டா டைப்பு, அதோட டிக்ளரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும். பட் கான்செப்ட் வைஸ் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டு. இங்கே union அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணுவோம் union டிக்ளேர் பண்ணுறதுக்கு. டெஸ்ட் அப்படின்றது யூனியனோட நேமாக எடுத்துக்கிறேன். இங்கே int A int B, A B வந்து இதோட மெம்பர்ஸு. ஓகே, இங்கே வாய்டு மெயின் யூனியனுக்கு ஒரு வேரியபிள் இங்கே கிரியேட் பண்ணுறேன், union டெஸ்ட் டி. ஓகே, இப்போ டி டாட் ஏ அப்படின்றப்ப ஏக்கான வேல்யூ நம்மளால் அசைன் பண்ண முடியும். ஸோ ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரக்சர் மாதிரியே தான் சேமாக தான் பண்ணிட்டு வரோம். எங்கே printf A value percentage d slash n and ஃபைனலாக T dot A. Okay, so நான் இப்போ எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஏவோட வேல்யூ ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைக்குது. ஓகே, இப்போ நான் அடுத்து பியோட வேல்யூவை பிரிண்ட் பண்ணுறேன். இப்போ பிக்கு வேல்யூ அசைன் பண்ணாமல் பியை பிரிண்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக என்ன பண்ணும், ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் அதோட டிஃபால்ட் வேல்யூ என்னவோ, ஸோ that is default வேல்யூனா இங்கே ஜீரோ, நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஜீரோ, ஸ்ட்ரிங்ஸ் இந்த மாதிரி, அதாவது கேரக்டர்ஸ் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வந்து எம்டியாக வரும். இது வந்து நமக்கு தெரிஞ்சது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா A value forty five, B value நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இது எப்படி அப்படின்னு சொன்னால், union பொறுத்த வரைக்கும் மெமரி அப்படின்னு அசைன் பண்ணுறது எப்படி அசைன் பண்ணோம் அப்படின்னா, இதில் மேக்ஸிமம் டேட்டா டைப் எதுவோ அதுக்கான மெமரி அசைன் ஆகும். இதில் வந்து மேக்ஸிமம் டேட்டா டைப்பே இன்டீஜர் தான், ஏன்னா ரெண்டுமே இன்டீஜராக தான் கொடுத்துருக்கேன். அப்போ இந்த இன்டீஜருக்கு எவ்வளோ சைஸோ அதுக்கான மெமரி தான் நமக்கு அசைன் ஆகும். அதனால் இங்கே ஃபோர் பைட், இந்த கம்பைலர் பொறுத்த வரைக்கும் இன்டீஜரில் ஃபோர் பைட்டு, அதனால் நமக்கு ஃபோர் பைட்டுக்கான மெமரி மட்டும் அலோகேட் ஆகும். அந்த மெமரியை தான் இந்த மெம்பர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிக்கும். அதனால் இப்போ ஏக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ்னு அசைன் பண்ணேன்னா அதில் என்ன வேல்யூ இருக்கோ அதே தான் பிக்கும் அசைன் ஆகும். பட் இது டிஃப்ரெண்ட் டேட்டா டைப்பாக இருந்தால் எப்படி வரும், ஃப்ளோட்டு சிங்கிற இன்னொரு இது கொடுக்குறேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெமரி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோட்டோட மெமரி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கும். ஓகேவா? ஸோ மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இன்டீஜருக்கு தனியாக ஃப்ளோட்டுக்கு தனியாக அப்படின்லாம் கிடையாது. மொத்தமாகவே இதில் அதிகமாக இருக்கிறது எந்த மெமரியோ அந்த மெமரியை தான் எடுத்துக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், இது முடிஞ்சதுக்கப்புறம் டி டாட் சி அப்படின்னு சொல்லி கொடுத்து seventy eight point nine zero அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஓகே, சி வேல்யூ அசைன் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஏவையும் பிஐயும் பிரிண்ட் பண்ணுறேன். அட் the same time சியையும் print பண்ணி பார்க்குறேன். இங்கே டி டாட் சி, இங்கே பர்சன்டேஜ் டி கிடையாது, பர்சன்டேஜ் எஃப் ஃப்ளோட்டுனால இங்கே சி. இப்போ நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறேன், என்ன ரிசல்ட் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ முதல்ல வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்தது, அது ஓகே ஃபைன். ஸோ அடுத்து நான் என்ன பண்ணியிருக்கேன், சி வேல்யூவை வந்து அசைன் பண்ணியிருக்கேன். ஓகேவா, சி வேல்யூ வந்துட்டு seventy eight point nine zero அப்படின்னு அசைன் பண்ணியிருக்கேன். அப்போ சி வேல்யூ மட்டும் கரெக்டாக வருது. ஸோ உங்களுக்கு செவன்ட்டி எயிட் பாயிண்ட் நைன் அப்படின்றது இங்கே கிடைக்குது. பட் ஏ வேல்யூ பார்த்தீங்கன்னா ஏதோ triple one seven six three seven eight three seven அப்படின்ற மாதிரி ஒரு வேல்யூஸ் கிடைக்குது. இப்போ ஏ மெமரி பார்த்தீங்கன்னா அங்கே லூஸ் ஆயிடுச்சு. ஸோ ஃபார்ட்டி ஃபைவ் ஏற்கனவே இருந்தது, கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா, பட் இங்கே இதாகுது. So at the same time என்னால் ஒரு வேல்யூ மட்டும்தான் ஸ்டோர் பண்ண முடியும், ஒரு வேல்யூ மட்டும்தான் ரிட்ரீவ் பண்ண முடியும். ஒருவேளை சேம் டேட்டா டைப்பாக இருந்ததுன்னா அந்த மெமரியை ஷேர் பண்ணிக்கும். டிஃப்ரெண்ட் டேட்டா டைப்பாக இருந்து அதை லாஸ்ட்டாக என்ன கொடுக்குறோமோ அந்த டேட்டா டைப்புக்கான வேல்யூஸ் மட்டும்தான் ஒர்க்கில் இருக்கும். ஓகே, இதுதான் யூனியனை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இப்போ நான் டபுள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ டபுள் டி. இப்போ இதுக்கு போய் போய் சைஸ் வேணால் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பிரிண்ட் ஆஃப் ஓகே யூனியனோட சைஸ் பர்சன்டேஜ் டி. ஸோ நமக்கு வேல்யூ இங்கே size of size of open ப்ராக்கெட்டில் இங்கே union டெஸ்ட். இப்போ நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன், எவ்வளோ சைஸுங்கிறது நமக்கு கிளியராக தெரியும். ஸோ இங்கே எயிட்டு தான். ஸோ டபுளுக்கு என்ன சைஸோ ஏன்னா நம்ம செக் பண்ணிக்கலாம், டபுளோட சைஸ் வேணாலும் டபுள் சைஸு. ஓகே, இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் டபுளோட சைஸுங்க யூனியனோட சைஸு அதுக்கு கீழே இருக்குது. இப்போ எக்ஸிக்யூட் பண்ணோன்னா டபுளோட சைஸும் எயிட்டு தான், யூனியனோட சைஸும் எயிட்டு எயிட்டு தான். இப்போ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, union பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டேட்டா டைப் என்ன இருக்கோ அந்த இதுக்கான சைஸை தான் மெமரியாக எடுத்துக்கும், மற்றது எல்லாமே அதை ஷேர் பண்ணிக்கும். அதே சேம் டைம் நம்ம ரீசெண்டாக என்ன டேட்டா டைப்பு யூஸ் பண்ணுறோமோ, என்ன வேரியபிளுக்கு வேல்யூ அசைன் பண்ணுறோமோ அந்த வேல்யூவை தான் மெமரியில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.